ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து சூரியன் வந்து மேஷத்தில் இருக்க போகிறார் சித்ரா பிறந்த உடனே சூரியன் மேஷத்தில் இருக்கார் தனிச்சிருந்தாலுமே கூட அந்த சூரியன் உச்சம் பெற்றவராக விளங்குவார் அதே போல் சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும்போது உச்சம் பெற்றவராக விளங்குவார் இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருக்குமே கூட ஒரு தனித்துவம் உண்டு அதுக்கு ஒரு சிறப்பு உண்டு அது சிறப்பு பலன்கள் உண்டு ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் ஐந்து கிரக சேர்க்கை நாலு கிரக சேர்க்கை இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் நிகழ்து இது ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா குருவுடைய வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் இந்த கிரக சேர்க்கை நிகழ்கிறது ஏப்ரல் மாதம் முழுவதும் கடைசி முப்பதாம் நாள் வரையிலுமே கூட புதன் சுக்ரன் ராகு சனி இந்த நாலு கிரகமும் ஒன்றா இருக்குது இருபத்தி அஞ்சு தேதி வரையுமே கூட சந்திரன் சேர்ந்துருக்கிறார் அப்போது மீனராசியில் நான்கு கிரகங்கள் அதிகபட்சமாக ஐந்து கிரகங்கள் கிரக சேர்க்கை நிகழ்கிறது இதில் என்னென்னா இந்த சனி ராகு காம்பினேஷன் ஆகவே ஆகாது இந்த சனியும் ராகுவும் ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு அடிதடி நடக்கப்போகுது அப்படி இல்லைனா ஒரு மறைமுகமான ஒரு ஜெயில் யோகம் ஏற்பட போகுது அப்படி இல்லைனா தேவையில்லாத சிறைவாசங்கள் ஏற்பட போகுது அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம் இதுவே நம்ம பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா இதே ராகு காம்பினேஷன் ஆனால் அந்த சனி ராகு உங்கள் ஜாதகத்துக்கு நல்லவராகவும் வல்லவராகவும் இருப்பா சுபவராக இருப்பாரேயானால் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழில கொடிகட்டி பறக்க போறீங்கன்னு அர்த்தம் ஏன்னா சனி இருட்டு ரெண்டாவது கனிம வளங்கள் விவசாயம் சம்பந்தப்பட்டது எல்லாமே சனிதான் பூமி சம்பந்தப்பட்டது அப்ப கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க கிரானைட் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க விவசாயம் சார்ந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அன்னைக்கலாம் பாருநூறு கோடி இரநூறு கோடிக்கு மேலே ஃபேக்டரி வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாய பொருளே அப்போ அது சனிராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அப்போ இந்த மாதிரி கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் விவசாயம் சம்பந்தப்பட்ட பெரிய பிரம்மாண்டமான ஒரு தொழில் அமைப்பு அந்த தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கும் அப்போ ஒரு சனிராகு ஒரு இடத்துல சேரும்பொழுது ப்ளஸ்ஸாக பார்க்கும்போது தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி ஒரு எக்ஸ்ட்ராட்னரி டெவலப்மெண்ட் பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பார் பல கோடி பல ஆயிரம் கோடி பல நூறு கோடி வாய்ப்புகளை எல்லாம் வாரி கொடுப்பார் அந்த மாதிரி ஒரு பெரிய பிக் லெவலில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார் அப்படியே ஆப்போசிட் சைட் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஜாதகம் வலு விழந்திருக்கிறதோ அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கனாக்கா ரொம்ப மோசமாக ஒரு வீண் பிள்ளை தலை தலைமுனைவு தேவையில்லாத சண்டை சச்சரவு வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜெயில் யோகம் இதெல்லாம் கொடுத்துருவார் கூட இந்த சூரியன் இங்கெல்லாம் சேரும்போது அரசியல் தலைவர்கள் அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கு எல்லாமே கூட மறைமுகமான ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான ஒரு சில குறைகள் அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கும் அது ஃபேமிலியாக இருக்கலாம் கட்சியாக இருக்கலாம் பதவியாக இருக்கலாம் அதே சனி சுக்கரன் சேருகின்ற பொழுது நிச்சயமாக குடும்ப பெண்கள் ஃபேமிலி ஃபேமிலிக்குள்ள நிறைய மனக்குழப்பங்கள் மன சங்கடங்கள் தேவையில்லாத ஒரு மன ஒரு டிப்ரெஷன் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப அதிகப்படியான ஒரு உடல்நல குறைவுகள் உடம்பு சரியில்லாமல் போகிறது இந்த மாதிரியெல்லாம் இந்த சனி சுக்கரன் சேர்க்கையில் ஃபேமிலி குடு குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது அதே சமயத்தில் சூரியன் சேருகின்ற பொழுது அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொடி கட்டி பறக்கின்ற யோகம் நினைத்ததை சாதிக்கின்ற யோகம் ஏன்னா அரசு அதிகாரிகள் அப்படின்னு நம்ம சொல்லும் நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஒரு உயர்நிலையில் ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் வேண்டுமானாலும் இருக்கலாம் ஒரு ஹையர் ரேங்கில் நல்ல பொசிஷனில் இருக்காங்க ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் இல்லை ஒரு இன்ஜினியர் அப்போ அரசாங்க அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் காத்திருக்கிறது அதே போல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நம்பிக்கையான விசுவாசமான நமக்கு நபர்கள் கிடைக்கல ஒரு பத்து ரூபா முதலீடு செய்யணும் சாமி நாமட்டா கொஞ்சம் பைசா இருக்கு ஒரு விசுவாசமான நபர்கள் நமக்கு வேணும் ஒரு நூறுரூவா இருக்க அதை எடுத்து நம்ம செலவு பண்ணணும் இல்லை ஒரு ஆயிரம் ரூபா இருக்கு அதை நம்பிக்கையாக வச்சு ஒரு தொழில் செய்யணும் அந்த மாதிரி நம்பிக்கையான நபர்கள் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான யோகம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இதில் நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம் ஏன்னா இந்த நாலு கிரக சேர்க்கை என்பது இந்த மே ஏப்ரல் மாதம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினாலும் ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து பஞ்சமஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலும் அதே போல் சனி பயிற்சி முடிஞ்சு வரக்கூடிய முதல் மாதம் திருக்கணித பிரகாரம் சனிப்பயிற்சி நடந்திருக்கு சனிப்பயிற்சி முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஃபஸ்ட் மந்த்து அப்போ சனி பகவான் மீன ராசிக்கு வந்திருக்கிறார் அப்போ இதனால் நல்ல யோகங்களும் பல பல சுபத்துவமான நன்மை நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது சரி வாங்க இது ஜென்ரல் ப்ரடிக்ஷன்ஸ் தான் உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனித்துவமாக என்ன சொல்லுது ஏப்ரல் மாதம் என்பதை பார்த்து விடுவோம் அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே ஏப்ரல் மாதம் கும்பராசி நேயர்களே இந்த ஏப்ரல் மாதம் மிக முக்கியமான ஒரு மாசமா உங்களுக்கு அமைகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப இத்தனை நாளா மிகப்பெரிய பிரச்சனைகளையெல்லாம் ஏற்படுத்திய அந்த ஜென்ம சனி முடிந்தது நாளா அந்த ஜென்ம சனின்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா அந்த பிரச்சனை இனிமே உங்களுக்கு இல்லை இனிமேல் இருபத்தி எட்டு வருஷம் தான் உங்களுக்கு ஜென்மசனி அப்போ ஏறக்குறைய அடுத்த முப்பது ஆண்டுகள் கும்பராசி என்பர்களுக்கு சந்தோஷமா இருக்க போகுது அப்போ கும்பராசி என்பர்களே இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து நல்ல நேரம் ஆரம்பம் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது என கும்பராசி அன்பர்களே இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா கும்பராசி என்பர்களே ராசிக்கு இரண்டாம் இடத்துல இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதன் அந்த ராசிநாதனோடு சேரக்கூடிய ராகு அதோடு மட்டுமல்ல ஏழாம் அதிபதி அங்கே தான் சேர்ந்திருக்கிறாரு ஏழாம் அதிபதி சிறப்பான முறையில் உச்சம் பெறுகிறார் கூட்டு தொழில்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும் வீட்டில் பார்ட்னர்ஷிப் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மேலோங்கும் குடும்ப உறுப்பினர்கள் பாட்னர்களாக இருப்பார்களேயானால் ஒரு வீட்டில் கணவன் மனைவி அம்மா அப்பா இவங்க எல்லாமே ஒரு சில காரணங்களுக்காக பார்ட்னர்ஸாக இருப்பாங்க எல்லாம் அண்ணன் தம்பிங்க மருமகள் இவங்கெல்லாம் பார்ட்னர்ஸாக இருப்பாங்க தொழிலில் அப்படி அந்த மாதிரி கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அந்த கூட்டு தொழில்களில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் ஒரு சில முக்கியமான பிரச்சனைகள் எல்லாம் கூட குறைவதற்கு விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கும்பராசி அன்பர்களே அப்போ ஏழாம் அதிபதி சிறப்பாக இருக்கின்ற காரணத்தினாலே அதே போல் குடும்ப பிரச்சனைகள் ஒட்டு ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறது கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள் பெற்றோர்கள் பிள்ளைகளிடையே வரக்கூடிய பிரச்சனைகள் மனக்கசப்புகள் அப்பா அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் வரக்கூடிய மனக்கசப்புகள் வீட்டை விட்டு வெளியில் போகிறது சொத்து பிரச்சனைகள் இந்த மாதிரியான அல்லது குடும்பத்தில் கலகம் குடும்பத்தில் தொழில் செய்கிற இடத்துல வேலை செய்கிற இடத்துல ஏற்படக்கூடிய கலகங்கள் என்னை பற்றி வேணும்னே போட்டு கொடுக்குறாங்க சார் தவறாக சொல்லி கொடுக்குறாங்க அப்பாட்ட இல்லை அம்மாட்ட சொல்லி கொடுக்குறாங்க இல்லை வீட்டுக்கார்கிட்ட சொல்லி கொடுக்குறாங்க மாமியார் சொல்லித்தராங்க வேலை செய்கிற இடம் பார்த்திங்கன்னா அங்கே எனக்கு கீழே வேலை செய்கிறவங்க வேணுமனே என்னை எப்படி பண்ணுறாங்க சார் என்னோடய சார் வேணும்னே என்னை பற்றி கழகம் பண்ணுறாரு ரிப்போர்ட் பண்ணுறாரு தொழில் செய்கிற இடத்துல வேறு விதமான கழகங்கள் இருக்கும் நியாயமான அந்த வேலையாட்கள் கிடைக்க மாட்டாங்க அவங்க வேறு மாதிரியான கழகங்கள் இருக்கும் அப்போது தொழில் செய்கிற இடத்துல குடும்பத்தில் அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் சொசைட்டியில் அப்போது எங்கும் உங்களுக்கு அந்த கழகம் அந்த வீண் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அதனால் பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன் அதனால் நான் மிகப்பெரிய வாய்ப்புகளை எல்லாம் இழந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்வீர்களேயானால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வீண் கலக கழகத்தால் ஏற்பட்ட குழப்பங்கள் கழகத்தால் வந்த பிரிவுகள் கழகத்தால் வந்த பிரச்சனைகள் அதெல்லாம் விலகி மன நிம்மதி பெறக்கூடிய மாதம் பெரிய மனக்குழப்பமா இருக்கு சார் ஒரே டிப்ரெஷனா இருக்கு சார் சனி முடிஞ்சிருத்து முடிஞ்சிருத்துங்கிறாங்க ஆனால் எனக்கு ரொம்ப முடிஞ்ச மாதிரியே தெரியல பெரிய ப்ரெஷராக இருக்கு ஜாப்ல அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய கும்பராசி அன்பர்களே ப்ரெஷர்ஸ் குறையும் மனக்குழப்பங்கள் மிகப்பெரிய மனக்குழப்பங்கள் டிப்ரெஷன்ஸ் இருக்குமே ஆனால் சார் இது ஒரு சைக்காலஜிஸ்டாகவே ஒரு ப்ராப்ளம் ஆகிப்போச்சு இது போய் ஒரு மனநல மருத்துவரை சைக்காலஜிஸ்ட் டாக்டரை பார்க்கற மாதிரி ஆகிப்போச்சு அந்த அளவுக்கு டிப்ரெஷன்ஸ் வீண் குழப்பங்கள் மனசில் ஏற்படக்கூடிய பயம் அடுத்து என்ன நடக்குமோ அடுத்து என்ன நடந்துருமோ அஞ்சு வருஷம் கழித்து வேற ஏதாவது தசாபுத்தி வரும்போது நமக்கு இப்படி இருக்குமோ அப்படின்னு ஏற்படக்கூடிய மன பயம் இருக்குமே ஆனால் அந்த மன பயம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதுமை கும்பராசி அன்பர்களே அப்போ மன பயம் விலகும் மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அந்த மனசுல இருக்கக்கூடிய மன பயம் மன குழப்பம் விலகும் வீண் கலகங்களால் வந்த பிரச்சனைகள் விலகும் மன நிம்மதி கிடைக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என தருமை கும்பராசி அன்பர்களே அப்போ குடும்பம் சிறப்பாக இருக்கும் வருமானம் சிறப்பாக இருக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் பணயோகம் தனயோகம் அருமையாயிருக்கும் சார் இந்த சனியும் குருவும் சேர்ந்தால் அது ஒரு கோடீஸ்வர யோகம் அப்ப அந்த பணயோகம் தனயோகம் ஏற்படுகின்ற பொழுது உங்களுக்கு நல்ல முறையில் அற்புதமான முறையில் பணங்காசுகள் வந்து சேரக்கூடிய காலம் எங்கிருந்தோ ஒரு பணங்காசுகள் வந்து சேரக்கூடிய காலம் இன்னும் சொல்லப்போனால் இளதறுமை கும்பராசி அன்பர்களே வராத பணங்காசுகள் வந்து சேரும் லீகலாகவோ இல்லீகலாகவோ நீங்கள் ஏதேனும் பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் அதெல்லாம் வாங்கி தர முடியும் அதுக்கான கால நேரம் வருது அன்னை வாராகி இருக்கிறான் ஒன்று வாராகி பூஜையும் ஒரு வாராகி மூலமாகவும் வாங்கலாம் சட்ட ரீதியாகவும் அதை பெற முடியும் அப்போ வராத பணங்காசுகள் வம்பு வழக்குகள் சொத்து பிரச்சனைகள் இட பிரச்சனைகள் டாக்குமெண்ட்டு ப்ராப்ளம் ஏமாற்றங்கள் மெயினாக டாக்குமெண்ட்டு ப்ராப்ளம் ஏமாறுவது அட்வான்ஸ் கொடுத்து ஏமாறுவது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு என தருமை கும்பராசி அன்பர்களே வருமானம் சிறப்பானதாக இருக்கும் வியாபாரத்தை பொறுத்தவரையில் பிசினஸ பொறுத்தவரையில் பிசினஸ் சிறப்பானதாக இருக்கும் பிசினஸ்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் மெயினாக டிரான்சாக்சன் நல்லா இருக்கும் நீங்க எனி பிஸ்னஸ் உலகம் முழுவதும் நீங்க எந்த மூலையில் இருந்தாலும் எந்த தொழில் செய்பவராக எனி பிஸ்னஸ் மல்டி பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் பரவாயில்லை குரூப் ஆஃப் கம்பெனியாக இருந்தாலும் பரவாயில்ல ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு பேங்க் செக்டர்ஸு பெரிய பெரிய குரூப் ஆஃப் கம்பெனிஸ் யாராக இருந்தாலும் நிச்சயமாக பிஸ்னஸ் அமைப்புகள் வருமானம் அதிகரிக்கும் ஸ்டாண்டர்டான பிஸ்னஸ் உங்களுக்கு அமையப்போகுது போகுது கும்பராசி அன்பர்களே அதே போல் அபரிமிதமான ஒரு பணயோகம் தனயோகம் ஏற்பட போகுது அப்போது ஒரு ஓடி ப்ராப்ளம் இருக்குது மெயினாக ஒரு ஃபண்டு டிமாண்ட் இருக்குது மெயினாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குது கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே அதெல்லாம் சரியாக போகக்கூடிய கால நேரம் அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு எனது கும்பராசி கும்ப ராசி அன்பர்களே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா திருமணங்கள் நடந்தேறும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் மெயினாக செகண்ட் மேரேஜஸ் இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு பொண்ணுக்கு முப்பது வயசாது நாற்பது வயசாது திருமணங்கள் கைகூடும் அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் உங்களுக்கு என்ன நடக்கணும் கும்பராசிக்கு நல்லா இருக்குது எனக்கு இது நடக்குமா சாமி என்னை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே எனக்கு இது நடக்குமான்னு சொல்லுங்க எனக்கு இதோ தான் பிரச்சனை அப்படின்னு உங்கள்கிட்ட ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ் இருக்குமே ஆனால் கேள்விகள் இருக்குமேயானால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி